இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மூன்று வேளை உணவு, அது மட்டும் இல்லாமல் தங்கும் இடமும் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுது. மெடிக்கல் இன்சூரன்ஸ், போனஸ் மற்றும் இன்கிரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனத்துக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது குக் மாஸ்டர், அசிஸ்டன்ட் குக், அது மட்டும் இல்லாமல் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கும் ஆட்கள் தேவைப்படுது. நாம் பார்க்கக்கூடிய முதல் பொசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா குக் மாஸ்டர். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஐந்து வருடனாச்சு சமையல் துறையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நாற்பது வயதுலேருந்து ஐம்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்களும், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரை உடையவர்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து குறைந்தபட்சமாக இருபதாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அடுத்தபடியாக என்ன வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் குக்குக்கான வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கான ஆட்களும் இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தை பற்றிய தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க உங்களுடைய வெப்சைட் லிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் போய் இந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.